தல ajith அவர்களோட விடாமுயற்சியினுடைய அப்டேட் கேட்டுட்டு இருந்த எல்லாருக்கும் சடனான ஒரு சர்ப்ரைஸ் இறக்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். மார்க் ஆண்டனி படத்தினுடைய டைரக்டரான ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் தல ajith அவர்கள் கூட ஒரு படம் வந்து பண்றாங்க. அந்த படத்தினுடைய டைட்டிலை இப்போ வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Good Bad Ugly அப்படிங்கிற மாதிரி தலைப்புல. என்னுடைய அப்டேட் கேட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் இது ஒரு ஸ்பெஷலான ட்ரீட்டா தான் இருக்கும்னு சொல்லி சொல்லணும். டைட்டிலை ரிலீஸ் பண்ணும்போது ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து good bad ugly thank you my sir AK sir for the trust and support அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்வீட் ஒன்று வந்து போட்டிருந்திருக்கிறாரு. ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களும் தல ajith அவர்களும் சேர்ந்து ஒரு படம் ஒன்று வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த பண்ணியிருந்த டைம்லயே வந்து ரவிச்சந்திரன் அவர்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இவர் ஷேர் பண்ணதான் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆண்டனி படம் ரிலீஸ் ஆயிருந்த டைம்லயுமே வந்து ajith சாருக்கு நான் இதுல வந்து நன்றி கடன் பட்டிருக்கேங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுபோல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் ஒன்று வந்து பண்ண போறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த படத்தினுடைய போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டரை பார்க்கும்போதே பாவான சப்ஜெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தெரிய வருது. Good Bad Ugly அப்படின்னு சொல்லி படத்தினுடைய டைட்டில் வச்சிருக்கும் போது தல ajith அவர் 3 ஷேட்ல கூட இந்த படத்துல பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மியூசிக் டைரக்டர் அவர்கள் வந்து தேவி ஸ்ரீ பிரசாத் தான். இதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி தான் வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்றது ஃபேன்ஸ் மத்தியில ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஷூட்டிங் ப்ராசஸ் வந்து ஜூன்ல ஸ்டார்ட் பண்ணி அடுத்த வருஷம் பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் பண்ற மாதிரி ஒரு விஷயங்கள் தான் வந்து இப்போதைக்கு வெளியில வைரலா வந்துட்டு இருக்குது. படத்தினுடைய ஃபேனா நீங்க இருந்தீங்கன்னா இந்த படத்தினுடைய அப்டேட் உங்களுக்கு கிடைச்சதுக்கு எந்த அளவுக்கு வந்து நீங்க சந்தோஷப்படுறீங்க அப்படிங்கிற விஷயத்த வேணா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.